லேடி எஸ்ஐ இருந்தாங்க அவங்க பேர் எனக்கு தெரியாது அவங்க கூட வந்து ஒரு நாலு பேர் வந்திருந்தாங்க அவங்க சொன்னாங்க சைபர் கிரைம்ல இருந்து நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க அப்ப வாங்க மேடம் அப்படின்னு அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க நான் சொன்னேன் இல்ல இல்ல இட்ஸ் அ பிளாட் சிஸ்டத்துல நாங்க இருக்கிறோம் பக்கத்து வீடு எல்லாம் டிஸ்டர்ப் பார்க்க கூடாது நீங்க உள்ளாரவாங்க அப்படின்னு சொன்னேன் நான் அதனால அவங்க நான் அஞ்சு பேரும் உள்ளார வந்தாங்க அப்புறம் வந்து நாங்க கேட்டோம் எங்க ஹஸ்பண்ட் கேட்டாரு பிலிக்ஸ் ஜெரால்டு அவர் கேட்டாரு அரெஸ்டுங்க அப்படின்னு கேட்டாரு அப்ப வந்து அவங்க சொன்னாங்க ஆஹ் ஆமா சார் அரெஸ்ட் தான் சார் அப்படின்னாங்க அப்புறம் எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு நான் இப்ப நான் ஃப்ரெஷ்ஷனா பாக்கல ஒரு டூ மினிட்ஸ் நீங்க டைம் கொடுங்க ஜஸ்ட் ஐ வாஷ் மை ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை கழுகிட்டு ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணல எதுவும் பண்ணல ஒரு சிக்ஸ் செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க ஒரு செவன் ஓ கிளாக் வந்திருப்பாங்க செவன் லெவனுக்கு அவங்க லிப்ட்ல போகும்போது மட்டும் நான் வந்து என்னோட ஃபோன்ல இருந்து ஒரு வீடியோ எடுத்தேன் அந்த லிஃப்ட் உள்ள என்ட்ரி போது அது மட்டும் தான் நான் எடுத்தேன் அப்ப வந்து அதுக்குள்ள வந்து எங்க நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அவங்க யூனிஃபார்மோட வந்திருந்தாங்க அவங்க ஒரு அஞ்சு பேர் வந்திருப்பாங்க அவங்களும் மேலே ஏறி வந்துட்டாங்க எங்களோட பிளாட்டுக்கு வந்துட்டாங்க ஸோ எல்லாம் வந்து டென் மினிட்ஸ் தான் ஆனா எனக்கு தெரியாதது அரெஸ்ட் சொல்லிதான் தெரியும் நான் என்ன சொன்னாங்க கிளம்பும் போது அவங்க கேட்டது ஒண்ணுதான் கமிஷனர் எங்க கூட்டிட்டு போறீங்கன்னு கேட்டேன் அப்ப அவங்க சொன்னாங்க கமிஷனர் ஆபீஸ்க்கு நாங்க கூட்டிட்டு போறோம் அப்படின்னாங்க எனக்கு அந்த கமிஷன் ஆபீஸ் எங்க இருக்குன்னு தெரியாது மூரா இல்லாட்டி

என்ன சொல்றதுன்னு தெரியல கருத்து சுதந்திரம் நிஜமாவே இருக்குதா இல்ல கிடையாதா இப்படி நடக்குதா அதுவும் தெரியல அது ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது எங்க ஹஸ்பண்ட் ட்ரூத்துக்காக மட்டும்தான் ஜேர்னலிசம் இன் அ ரைட் சென்ஸ் கரெக்டா பண்ணணும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அவரு நினைச்சு அவர் இதை தான் இந்த ஜேர்னலிசமே எடுத்து ஹி வாண்ட்ஸ் அது மட்டும்தான் எனக்கு தெரியும் இது வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது எங்களுக்கு நாங்க ரொம்ப அவர் எப்பவுமே சொல்லுவார் ட்ரூத் மட்டும் தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவாரு அது எப்பவுமே எல்லா இடத்துலயும் எங்ககிட்ட சொல்றது இது மட்டும் தான் பதிவு பண்றாங்க அது அதுக்காக மட்டும்தான் நானும் அவருக்குள்ள இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கிறேன் இல்லாட்டி அவர் வேற மாதிரி பேசுறத மாதிரி இருந்திருந்தான்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் பட் நான் வந்து ஆஸ் அ ஃபேமிலி எங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் நாங்களும் இவ்வளவு ட்ரூத்ஃபுல்லான ஒரு மனிதர் கூட நான் வாழறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமையா இருக்குது ஏன்னா அவர் உண்மையை மட்டும்தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும் இனிமே கோட் ஒன்லி ஹாஸ் டு டிசைட் எனக்கு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல எப்ப சொல்றதுன்னு தெரியல வதந்திங்கிறது வந்து எது வதந்தின்னு தெரியலையே நம்மளுக்கு இப்ப கோட் வந்து சொல்லிட்டோம் எனக்கு அத பத்தி சொல்றது தெரியல எனக்கு தெரி கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்